Hello friends, prawn வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ஒரு 1/4 கேஜி அளவுக்கு ஃப்ரான் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த ஃப்ரானில் நம்ம ஹாட் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணி ஒரு 3 மினிட்ஸ் விட்டுட்டு அதை வடிச்சிருக்கலாம். ஏன்னா அதில் மண்ணெல்லாம் இருக்கும், அந்த மண்ணெல்லாம் போகும் நீங்கள் ஹாட் வாட்டர் சேர்த்திங்கன்னா. அதனால் அதை வடித்து தனியாக வச்சுருங்க. இப்போது இதுக்கு தேவையானது ஃப்ரானு, பொடியாக கட் பண்ண பூண்டு, பச்சை மிளகா, பொடியாக கட் பண்ண வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு சூடானோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அது ஆறுனதுக்கப்புறம் ஒரு உரலில் போட்டு பவுட்ரு மாதிரி நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ திருப்பி அதே பேனை வச்சுட்டு பேன் சூடாக இருக்கட்டும். ஆயில் போட்டு தேவையான அளவுக்கு ஆயில் போட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு ஒரு லைட்டாக வதக்கிட்டு இப்போ திருப்பி அதில் வெங்காயம் போடணும். வெங்காயம் போட்டு அதையும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிடுங்க. ஃப்ரான் போன் ஸ்ட்ரென்த்துக்கும் ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே நல்லது. இதை வாரத்தில் 2 நாள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் கரம் மசாலா சேர்த்து அதையும் ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கோங்க. அதை வதக்குனதுக்கப்புறமா தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை அதில் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ இதுக்கு சில்லி பவுடர் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடர் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இப்போ இதுக்கு கூட க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரானை எடுத்து சேர்த்துக்கோங்க. ஃப்ரானை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதுக்கு பெப்பர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பெப்பர் ஆட் பண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரான் தொக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. 5 மினிட்ஸ்க்குள்ளே குக் பண்ணால் போதும். அப்போ நல்லா குக் ஆன உடனே லாஸ்ட்டாக அந்த பொடி பண்ணி வச்சுருக்க பவுடரை, ஃபேனல் சீட்ஸ் பவுடரை எடுத்து அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மல்லித்தழையை கட் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூடான சுவையான ஃப்ரான் தொக்கு அல்லது ஃப்ரான் வறுவல் ரெடி. இந்த ஃப்ரான் வறுவலை நீங்கள் சப்பாத்தி, ரைஸ், தோசை, இட்லி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Take care. Bye.